Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வர்ற ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி பிரதோஷம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னாங்க சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்னைக்கு நம்ம வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி எந்த மாதிரி பிரார்த்தனைகள் எல்லாம் செய்யலாம், அதுக்கு அதுக்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிரதோஷம் அப்படின்னாவே சிவபெருமானை நோக்கி வணங்கக்கூடிய ஒரு முக்கியமான விரத காலமாகும். சிவனுக்குரிய எட்டு விரத வகைகளில் பிரதோஷ விரதம் ஒன்று. திரியோதசியும் சதுர்தசியும் இணையும் நாளை பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு மாதத்திற்கு இரண்டு பிரதோஷங்கள் வீதம் வருடத்திற்கு மொத்தம் இருபத்தி நான்கு பிரதோஷங்கள் வருகிறது. சனி மகா பிரதோஷம் அப்படின்னா என்னன்னா, பாற்கடலை கடந்த பொழுது ஏற்பட்ட விஷத்தை சிவபெருமான் தாமே உட்கொண்டு உலகை காப்பாற்றிய நாள் தான் சனி சனிக்கிழமை நாள். மற்றைய பிரதோஷங்களில் உபவாசம் இருக்க முடியாதவங்க இந்த சனி மகா பிரதோஷத்தன்றாவது உபவாசம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா எல்லா குற்றங்களையும் பாவங்களும் நீங்கி சகல நன்மைகளும் நம்மளுக்கு வந்து உண்டாகும். சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு என்னென்னலாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து வீட்லேயே வந்து லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால், சிலையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து அபிஷேகங்கள் செய்யலாம். பொதுவாக சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் அப்படிங்கிறனால நீங்கள் எல்லா பொருட்களும் சேர்ந்து நீங்கள் வந்து அபிஷேகம் போடலாம் பண்ணலாம். அதாவது மூணு பொருள், ஐந்து பொருள், பதினோரு பொருள் அந்த மாதிரி வச்சு நீங்கள் கணக்கு வச்சு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அது வந்து பார்த்திங்கன்னா மாலை பொழுது நாலரை மணிலேருந்து ஆறு, அதுதான் வந்து பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொழுதுல வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான பல பலன்கள் வந்து அதிகப்படியாக இருக்கும். நீங்கள் வீட்டிலே வந்து நெய்வேத்தியமாக வந்து நட்ஸ் வைக்கலாம். அப்படி இல்லைங்கன்னா நீங்கள் பால் நாட்டு சக்கரை கலந்து வைக்கலாம். இல்லை வந்து வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை அந்த மாதிரி நீங்கள் எதுனாலும் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வீட்டிலே வந்து வழிபடலாம். மெயினாக வந்து வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து ருத்ர மந்திரம், சிவபுராணம் இந்த மாதிரி சிவ மந்திரங்கள் இது வந்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். அது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்படி இல்லை நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு வந்து நீங்கள் அபிஷேக பொருட்கள், அதாவது பால், தயிர் இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே வந்து வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வில்வ இலைகள், இது எதுவுமே வாங்க முடியல அப்படின்னா வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா இதுக்கான எல்லா பலன்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிரதோஷத்தன்னைக்கு நந்தி பகவானை தான் நம்ம மெயினாக வந்து பிரார்த்தனை பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த அன்னைக்கு தான் வந்து சிவபெருமான் அந்த ந நந்தி பகவானுக்கு கொம்புக்கு இடையே, அந்த ரெண்டு கொம்புக்கு இடையே வந்து நடனம் ஆடுவார். அதாவது பிரதோஷ காலத்தில் நடனம் ஆடுவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் அந்த அன்னைக்கு முதல்ல சிவ நந்தி பகவானை வணங்கிட்ட பிறகு தான் சிவபெருமானையும் நம்ம வந்து வணங்கணும்.
இந்த சனி மகா பிரதோஷத்தில் சிவபெருமானை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா அவரோட அருளோட சேர்த்து சனீஸ்வர பகவானோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏழரை சனி, அஸ்தம சனி, எந்த திசைகள் நடந்தாலும் இந்த அன்னைக்கு வந்து நீங்கள் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வணங்குனீங்க அப்படின்னா அதுக்கான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். ஒரு அதாவது ஒரு சனி மகா பிரதோஷம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நூற்றி இருபது வருட பிரதோஷம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கிரக தோஷங்களாக நம்மளுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் வந்து குறையும். சிவனோட அருள் முழுமையாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்ம பிரதோஷ காலத்தில் செல்ல வேண்டிய முக்கிய பிரதோஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு இருபத்தி நான்கு பிரதோஷங்கள் வந்து வரும். இவை அனைத்திற்கும் நம்மளால் போய் சிவபெருமானை தரிசிக்க முடியாது அப்படின்றவங்க சித்திரை மாதம் வரக்கூடிய பிரதோஷம், வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷம் எட்டு பிரதோஷம் ஆவது நம்ம கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வரணும். இந்த எட்டு பிரதோஷத்திற்கு சென்றால் ஒரு வருடம் பிரதோஷத்திற்கு நம்ம தரிசனம் பண் பண்ணிட்டு வந்து வந் வரக்கூடிய பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். தேய்பிறையில் வரும் சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அவங்க அவரவருடைய நட்சத்திரத்தன்று வரும் பிரதோஷம் தரிசனம் கவலைகள், நம்மளுடைய கவலைகள் அத்தனையுமே தீர்க்கும். ஆலயம் செல்லும் வாய்ப்பு உள்ள யாவரும் இந்த நாளில், அதாவது சிவநந்தீஸ்வரர் தரிசனத்தை தவற விடாதீர்கள். கண்டிப்பாக அனைவரும் இந்த சனி பிரதோஷத்தில் சிவபெருமானை போய் வணங்கி அவருடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thank you for வாட்சிங்.